Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ulundhankanji எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். உடம்பு வலி, கை கால் வலி இருக்கிறவங்கெல்லாம் இதை ரெகுலராக சாப்பிடும்போது சீக்கிரமாகவே நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள், குழந்தைகள் எல்லாம் வாரத்துக்கு ஒரு முறையாவது இதை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி முழு கருப்பு உளுந்து சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக உடச்ச கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ரொம்ப ஆரோக்கியமானது தாங்க. ஒருவேளை உங்ககிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்து செய்யலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு டைம் எடுத்து வறுக்கும்போது உளுந்து நல்லா வறுபட்டு வருங்க. இப்போ இந்த உளுந்து வறுபட்டு நல்லா ஷைனிங்காகி நிறம் மாறி வரும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், பார்க்கும்போது நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. உளுந்து நல்லா வறுபட்டு லைட்டாக நிறம் மாறி நல்லா ஷைனிங்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, கூடவே ஒரு பத்து பன்னெண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கசந்துருங்க. அதனால் ஒரு பத்து மட்டும் சேர்த்துட்டு அரிசி நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா வறுத்து விடுங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் போல் தான் இருக்குது. அரிசி நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வைங்க. இது முழுமையாக ஆறி வரட்டும். முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை நீங்கள் அதிக குவான்டிட்டியில் ரெடி பண்ணி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போ kanji ரெடி பண்ணி சாப்பிட்லாம். பாருங்கள், ஃபைன் பவுடராக இருக்குது. இப்போ இது அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுடுங்க, இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். அதாவது எந்த கப்பில் நீங்கள் பருப்பு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மூணு பங்கு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் அரை கப் அளவுக்கு பருப்பு எடுத்தேன், அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லத்தில் மண் தூசெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் கரைச்சிக்கோங்க. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இல்லை வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மாவு, அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறம் செய்யும்போது நமக்கு கட்டிகள் விழாமல் இருக்கும், கரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா கரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ kanji செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை கப் பருப்பு எடுத்தேன், அதுக்கு நாலு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய உளுந்து மாவையும் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை கைவிடாமல் நல்லா கலந்து கொடுங்க. தண்ணி சேர்த்த உடனே மாவு சேர்த்துருங்க. அப்போ தான் நமக்கு கட்டிகள் விழாமல் இருக்கும், கரைக்க ஈஸியாக இருக்கும். ஒருவேளை தண்ணி சூடானதுக்கு அப்புறமா சேர்த்திங்கன்னா கட்டிகள் விழ வாய்ப்பு இருக்குது. சேர்த்துட்டு இதை கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. கை விட்டீங்க அப்படின்னா மாவு அடியில் போயிட்டு கட்டி விழவும் அடி பிடிக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. இது வெந்து வரத்துக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் ஆகும். அது வரைக்கும் இதை கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நமக்கு மாவு வேக ஆரம்பிச்சிருச்சு, திக்காக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இது இன்னுமுமே நல்லா வெந்து திக்காகணும். அது வரைக்கும் கலந்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. பார்க்கும்போது நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். மாவு நல்லா வெந்து வந்திருக்கு. வெந்துட்டு நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வேகணும். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெள்ளை கரைசலை வடிகட்டி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை திரும்பவும் ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. நான் சேர்த்துருக்கக்கூடிய ஒன்றரை கப் வெல்லம் பார்த்திங்கன்னா மிதமான இனிப்பில் தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா ஸ்வீட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டு கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வைங்க, நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், அரை டீஸ்பூன் சுக்கு பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை வைங்க. kanji நல்லா கொதித்து இன்னும் கொஞ்சம் திக்காகி வரணும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு நம்ம கொஞ்சம் நட்ஸ் பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு இன்னொரு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. நெய் உருகினதும் இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின பாதாம், கொஞ்சமாக பொடியை நறுக்கின முந்திரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வறுத்துக்கோங்க. நட்ஸ் வந்து உங்களோட விருப்பம்தான், உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் நிறைய சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி துருவி சேர்த்துருக்குறேங்க. இதையே நீங்கள் நல்லா பொடியை நறுக்கிட்டு எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். பாருங்கள், நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு, ட்ரை ஆகலை. இப்போ இதை அப்படியே நம்ம கொதிச்சிட்ருக்கக்கூடிய கஞ்சியோடு சேர்த்துருங்க. இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட்டு நமக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விடுங்க. தேங்காய் துருவல் சேர்த்த உடனே kanji நமக்கு நல்லா திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். சேர்த்துட்டு இது ரொம்ப நேரத்துக்குள்ள நம்ம கொதிக்க விடணுங்கிறது கிடையாதுங்க. ஒரு தடவை இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான் பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இது ஆறும்போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். நம்ம இன்றைக்கி இதை வெல்லம் சேர்த்து ஸ்வீட்டாக செய்கிறோம் இல்லைங்களா, இதையே நீங்கள் ஸ்வீட் சேர்க்காம மோர் உப்பு சேர்த்து கூட செய்யலாங்க. அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இதில் கடைசியாக அரை கப் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்சு திக்கான பால் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மாட்டுப்பால் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்க்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கடைசியாக பால் இல்லை தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்லேயும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது.
பாருங்கள், kanji நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் டெய்லி கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், COMMENT பண்ணுங்கள். Jeevanya's Kitchen subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.